கோவில் திருவிழாவையொட்டி தற்போது தேவராட்டம், தம்பூரான் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திண்டுக்கல் செய்தியாளர் செல்வகுமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வகுமார், கோவில் திருவிழா தொடர்பான விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. கொடைரோடு அருகே காட்டுநாயக்கன்பட்டி கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் வைகாசி உற்சவ திருவிழா கடந்த 3 நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோயில் திருவிழா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இன்று அம்மனுக்கு கரகம் ஜோடித்து அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். மேலும் முளைப்பாரி, மாவிளக்கு, தீச்சட்டி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இன்று ஸ்ரீ பட்டாளம்மன், காளியம்மன், பகவதி அம்மனுக்கு முளைப்பாரி உருவத்துடன் பூஞ்சோலை சென்றது. அதன் பின்னர் ராஜகம்பளத்தார் சார்பில் கன்னிமார்களுக்கு சம்பிரதாய சடங்குகள் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து தேவராட்டம், பாரம்பரிய தம்பூரான் மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திண்டுக்கல், திருச்சி, நத்தம், வேடசந்தூர், வடமதுரை உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பகுதியிலிருந்து காளைகள் பங்கேற்றது. சீறி பாய்ந்து வந்த காளைகள் மாலை ஆண்டு நிகழ்வில் மேலதாளத்துடன் கோஷமிட்டு மக்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த திருவிழாவில் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, தேனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை காட்டுநாயக்கன்பட்டி விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். உமா,
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.